வணக்கம் மேம்.
வணக்கம்.
biharelection பார்த்தீங்கன்னா, bjp முன்னிலையில இருக்கு. எப்படி பார்க்குறீங்க மேம்? இப்போ congress க்கு ரொம்ப பின்னடைவா இருக்கு. இது எதனால நடந்திருக்குன்றது?
இது எதிர்பார்த்தது தானே. 243 தொகுதியில வந்து 190ல லீடிங்ல இருக்கிறாங்க.
ம்.
இது போன எலெக்ஷனை விட அதிகமா இருக்கு இப்ப.
ம்.
அது போக வந்து bjp யை பாத்தீங்கன்னா இப்ப 84 சீட்டுல முன்னணியில இருக்கிறாங்க.
ம்.
போன வருஷம் 50, போன தடவை வந்து 50, இப்ப வந்து 84 சீட்ல முன்னணியில இருக்காங்க.
ம்.
மொத்தமா போலிங்கே பாத்தீங்கன்னா அதிகமாகவும் ஆயிருக்கு. 67.13% வந்து போலிங்கும் ஆயிருக்கு இங்க.
ம்.
இது வந்து ஏற்கனவே எதிர்பார்த்ததான். என்டிஏ கூட்டணி அதிகமாக வெல்லும் என்பதை எல்லாரும் எதிர்பார்த்ததுதான். இவங்க அந்த ஓட்சோரி நாடகம் நடத்தும் போதே இதெல்லாமே முடிவாயிருந்தது. இவங்க வந்து ஜெயிக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சுதான் இந்த பிரச்சனையை வந்து கையில எடுத்துட்டு சுத்திட்டு இருந்தாங்க. இப்ப ஆர்ஜேடியை பாத்தீங்கன்னா மகா கட்பந்தன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மகா கூட்டணியை வச்சிருந்தாங்க. இப்ப 49 சீட்ல தான் வந்து அவங்க நிக்கிறாங்க. அது வந்து இன்னும் மோசமா இருக்கு. இதுல இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். நிதிஷ்குமார் வந்து இப்ப 5வது முறையாக சிஎம் ஆவாரா என்பதையே நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஆனா அவங்க கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, அதாவது ஆர்ஜேடி கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தேஜஸ்வி வந்து குறைந்த வாக்குகள்ல இருந்தாரு. இப்ப கொஞ்சம் முன்னேறி இருக்கிறாருன்னு வச்சுக்கலாம். ஆனா வந்து பெரிய,
இப்ப இன்னும் பின்னடைவுல இருக்கு மேம்.
ஆமா, இப்ப திருப்பி வந்து முன்னும் பின்னமும் போயிட்டு இருக்கு. ஆனா வந்து இது ரொம்ப மோசமான ஒரு நிலைமைன்னு தான் சொல்லணும்.
ம்.
அவங்க பேசின பேச்சுக்கு இத அவரு ட்ரெயினிங்ல போயிட்டு இருக்கிறதுன்றது ஒரு மோசமான உதாரணமா தான் பார்க்க முடியும்.
ம். ம்.
இவங்க சொன்ன பொய்யை எதுவுமே மக்கள் ஏத்துக்கலன்னு சொல்லலாம். இவரோட இன்னொரு தம்பி தேஜ் பிரதாப் யாதவ் அவரையும் ஏத்துக்கல, பிரசாந்த் கிஷோர் நின்னாரு அவரையும் ஏத்துக்கல.
ம். ம். ம்.
ஜனங்க வந்து ரொம்ப தெளிவா ஓட்டு போட்டிருக்கிறாங்கன்றது நல்லாவே தெரியுது.
ம். ம்.
அவங்களுக்கு வந்து தேசம் என்ற ஒரு ஒற்றை புள்ளியில தான் வந்து உங்களுக்கு என்டிஏ கூட்டணியும் இருக்கு.
ம்.
ஆர்ஜேடி கூட்டணியை பொறுத்தவரை வெறும் பொய். இப்ப சமீப காலங்கள்ல பாத்தீங்கன்னா பீகாரை பத்தின அந்த எஸ்ஐஆர் நடந்ததெல்லாம் பத்தி ரொம்ப மோசமா நடத்தி இருக்கிறாங்க இவங்க.
ம்.
இதுல இந்த தேர்தல் வந்து ஒரு மாடல் தேர்தல்னு கூட சொல்லலாம். ஒரு உதாரணமா என்ன ஜீரோ ரீபோல் ஆயிருக்கு உங்களுக்கு இங்க. இதுல நீங்க பாத்தீங்கன்னா வந்து தேர்தல் வந்து மிக சிறப்பான முறையில சரியான முறையிலையும் நடந்திருக்கு.
ம்.
அதுக்கு ஒரு உதாரணத்தையும் சொல்லணும்னா ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா செனாரின்ற ஒரு இடத்துல இவங்க லலித் பூஷன் அப்படிங்கிறவரை வந்து பிரச்சனை பண்றாங்க. லலித் பூஷன் ரஞ்சன்றவர் தான் அங்க தேர்தல் அதிகாரி இருந்தார். அவரை மாத்திட்டு ஜாஃபர் ஹசன் ஒருத்தர் போட்டிருக்காங்க.
ம்.
எலெக்ஷன் கமிஷன் கடைசி நிமிஷத்துல மாத்திருக்கிறாங்க.
ம். ம்.
ஏன்னா இது வந்து வெளிப்படையான தன்மை இருக்கணும். ஏன்னா எலெக்ஷன் கமிஷனை வந்து இவங்க ரொம்ப மோசமா பேசிட்டு இருக்காங்க. ஆர்ஜேடியும் சரி, congress வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்தலில் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கிறது நமக்கு கண் கூட தெரியுது.
ம். ஆமா. ரொம்ப பின்தங்கி இருக்கு மேம். ம்.
ரொம்ப பின் அப்படின்னா ஏத்துக்கலன்னு தானே அர்த்தம்.
ம்.
ராகுலையும் ஏத்துக்கல, congress ஐயும் இவங்க யாருமே ஏத்துக்கல மக்கள். இவங்க சொன்ன
எதனால இந்த பின்னடைவா இருக்கும் மேம்? congress க்கு இந்த அளவு பின்னடைவு வந்து எதனால உண்டாகிருக்குன்னு நினைக்கிறீங்க? ம்.
பொய், இவங்க சொன்ன பொய் ஓட்சோரின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பிரதமரை வந்து கேவலமா பேசுறதா நினைச்சு மக்களையும் கேவலப்படுத்திட்டாங்க.
ம். ம்.
நிறைய மக்களை வந்து 3 இடத்துல போட்டாங்க, 4 இடத்துல போட்டாங்க, 5 இடத்துல. உண்மை என்னன்றது தெரியாம, அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் போகும்போது கண்டிப்பாக அந்த இடத்துல உங்களுக்கு வந்து தேர்தல் ஓட்டு போடுறதுக்கு நிலைமைக்கு வருவோம்.
ம்.
அங்க ஒரு ஓட்டர் ஐடி வாங்குவோம். ஆனா மக்கள் வந்து எதுல வந்து இதுல பிரச்சனை ஆகும் எலெக்ஷன் கமிஷனை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இருந்ததை வந்து கேன்சல் பண்ண வேண்டிய பொறுப்பு மக்களுக்கு இருக்கு. அது நிறைய இடங்கள்ல நடக்காம இருந்தது.
ம்.
அதற்கு தான் இந்த எஸ்ஐஆரே பண்ணது. இந்த மாதிரியான தவறுகள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எஸ்ஐஆர் பண்ணது.
ம். ம்.
அது எதுவும் புரிஞ்சுக்காம இவங்க வந்து பொய் மேல பொய் சொன்னதுனால என்ன ஆயிடுச்சுன்னா பிரச்சனை, மக்கள் அதை கண்டிப்பாக பிடிக்காம போயிடுச்சு. அதை வந்து புறந்தள்ளிட்டாங்க. அதை வந்து ஏத்துக்கவே இல்லை.
ம்.
அதோட வெளிப்பாடு தான் இந்த தேர்தல் வந்து தெரிஞ்சிருக்கு. இந்த என்டிஏ கூட்டணி மேல் மக்களுக்கு வைத்திருந்த நம்பிக்கை, பிரதமர் மோடி மேல் இருந்த நம்பிக்கை, பாஜக மேல் இருந்த நம்பிக்கை வெளிப்படையா தெரிஞ்சிருக்கு. கடைசியில் அவங்க சொன்ன பொய் எதுவுமே உண்மை இல்லை என்பதை பீகார் மக்கள் தெளிவாக உணர்த்தி இருக்கிறார்கள். இதே இந்த தேர்தலோட முடிவுகள் பாத்தீங்கன்னா தமிழகத்திலும் எதிரொலிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
அதுதான் மேம் முக்கியமா இப்போ வரலாறுக்கான வெற்றி வந்து பீகார்ல நடக்க போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா அதே இது வந்து தமிழ்நாட்டிலையும் நடக்க வாய்ப்பு இருக்கா மேம்?
கண்டிப்பாக நடக்கும். பொய் சொல்றவங்கள மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா மக்களுக்கு இப்ப வந்து ஊடகங்கள் வந்துருச்சு, சமூக வலைதளங்கள் வந்துருச்சு, உண்மை எளிதாக புரிந்து கொள்வாங்க. இவங்க சொல்ற பொய்யெல்லாம் ஏத்துக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. இங்கேயும் எஸ்ஐஆர் பத்தி பல புகார்கள் பண்றாங்க. ஓட்டு திருடன் சொல்லிட்டு மோடி அவர்களை வந்து கேவலமா பேசுறது, இதை மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. இவங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது. அந்த பொய்யை சொல்றதுனால நீங்க என்ன செய்தீர்கள் என்பதை வைத்துதான் மக்கள் ஓட்டு போட போறாங்க. தமிழகத்திலும் இந்த தேர்தலின் அந்த முடிவுகள் எதிரொலிக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, எந்த ஐயப்பாடும் வேண்டவே வேண்டாம். இவங்க எந்த அளவுக்கு வந்து மத்திய அரசை எதிர்த்து கொண்டு போகிறார்களோ, எந்த அளவுக்கு பழியை தூக்கி மத்திய அரசின் போய் இவர்கள் இவங்களோட இயலாமையோ இவங்களோட தோல்வியோ வந்து மத்திய அரசு மேல் போடுகிறாங்களோ கண்டிப்பாக மக்களுக்கு தெரியும். அதனால மக்கள் வந்து இவர்களுக்கு எதிராக தான் ஓட்டு போடுவார்கள். இந்த தேர்தலின் முடிவுகள் கண்டிப்பாக தமிழகத்தில் எதிரொலிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது.
நன்றி மேம் தகவலுக்கு.
நன்றி, நன்றி.
Thank you.